வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் திமுகவினர் பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் கோயமுத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் வி செந்தில் பாலாஜி அவர்களின் வழிகாட்டுதலோடு ஆனைமலை பேரூர் கழக திமுக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் அவர்களின் தலைமையில் கோவை தெற்கு மாவட்ட வால்பாறை சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அருள்மொழி முன்னிலையில் சனிக்கிழமை மாலை சுமார் நாலு மணி அளவில் ஆனைமலை பேரூர் கழக பிஎல் எட்டு மற்றும் பிஎல்சி கலந்தாய்வு செயல் வீரர்கள் கூட்டம் எஸ் ஏ மகாலில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் we Santhalingam Kumar, Kovai தெற்கு மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் பர்கத், துணைச் செயலாளர் ஆனைமலை அபுதாகிர் மற்றும் சிவலிங்கம், ஆனைமலை பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பேபி சகிலா மற்றும் கிளைக்கழக செயலாளர்கள், மன்ற உறுப்பினர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக மூத்த முன்னோடிகள், கழக தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பாக முகவர்கள் எவ்வாறு சிறப்பாக செயல்பட வேண்டும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் மற்றும் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு மற்றும் அதிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று நாம் முதல்வருக்கு காணிக்கையாக்கிட எவ்வாறு நாம் பணியாற்றிட வேண்டும் என்று அறிவுரைகள் வழங்கப்பட்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.